ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவரால் நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆமேன். இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்ம நினைத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எடுத்துக்கொள்ளலாம். ஆகாயின் புஸ்தகம், ஆகாய் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஆகாய் இரண்டு இருபத்தி மூன்று. சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் எனும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆமேன். நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். முத்திரை மோதிரமாக தேவன் நம்மை வைக்க விரும்புகிறார். அநேகர் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி தொடங்கினார்களோ அப்படியே முடித்து கொள்ள விரும்புகிறார்கள். சரிங்களா? தேவனுடைய திட்டம் அதுவல்ல. எலும்பு எலும்பு சியோனே உன் வல்லமையை தரித்துக்கொள். எலும்பு எலும்பு சியோனே உன் வல்லமையை தரித்துக்கொள். யார் எப்படி தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குறாங்களோ, பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ, பதினஞ்சு வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏன் அவங்க அப்பா எப்படி இருந்தாரோ, ஏன் அவங்க தாத்தா எப்படி இருந்தாரோ, இன்னும் நல்லா சொல்ல போனால் அவங்க பரம்பரையில் யார் எப்படி எந்த பொருளாதாரத்தில் இருந்தாங்களோ அதே பொருளாதாரத்திலே மக்கள் அநேகர் இருக்கிறாங்க. ஏன்னா கர்த்தரை குறித்த அறிவு, அந்த கர்த்தருடைய திட்டம் இவர்களுடைய வாழ்க்கையில செயல்பட இவர்கள் அனுமதிக்கவில்லை. அதனால நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்டோமா அப்படிங்கிற ஒரு நிச்சயம் இருக்கணும். ஏன்னா அழைக்கப்பட்டவர்கள் அநேகராக இருக்கலாம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ ஒரு சிலராக இருக்கிறாங்க. அந்த செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலை குறித்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைக்கிறேன் அப்படிங்கிறது சரிதான். ஆனா எதுக்கு வைக்கிறார் அப்படின்னா, நான் உன்னை தெரிந்து கொண்டேன். ஹல்லேலூயா. முத்திரை மோதிரம் என்பது இந்த எபிரேயத்துல ஹோத்தேம் டாபாத், ஹோத்தேம் டாபாத். இந்த ஹோத்தேம் அப்படின்னா முத்திரை, டாபாத் அப்படின்னா மோதிரம். அப்ப ஆண்டவர் நம்மளை ஹோத்தேம் டாபாத்தாக, முத்திரை மோதிரமாக, அதிகாரம் உள்ளவர்களாக, அதிகாரம் செலுத்துவராக, வாயின் வார்த்தையிலே அதிகாரம் வைக்கிறவர்களாக, ஆவியிலே அதிகாரத்தை உண்டு பண்ணுகிறவராக தேவன் நம்மை இருக்க பிரியப்படுகிறார். ராஜா அதிகாரம் கொடுத்து ராஜ அதிகாரத்தோடு செயல்படுவதுதான் முத்திரை மோதிரம். முத்திரை மோதிரம்னா என்ன அப்படின்னா, ராஜா ஒரு மனிதனுக்கு அதிகாரம் கொடுத்து அந்த ராஜாவின் அதிகாரத்தோடு செயல்படுவது முத்திரை மோதிரம். அதே போல தேவன் தேவ பிள்ளைகளுக்கு அதிகாரம் கொடுத்து மற்றவர்களை ஆளும்படியாக, ஆண்டு கொள்ளும்படியாக அந்த கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு பேரு, ஒரு பொருளுக்கு பேர் என்ன அப்படின்னா முத்திரை மோதிரம். பாதாளத்தின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்க வைப்பது முத்திரை மோதிரம். அந்த முத்திரை மோதிரத்தை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சகரியா புஸ்தகம் நான்கு பத்துல, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவர்களாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாக பார்க்கிறது. கர்த்தருடைய ஏழு கண்களும் அப்படிங்கும் போது நம்ம ஆராயணும். நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்ற உடனே இந்த சாத்தானுடைய ஒரு கண் நம்ம மேல திரும்பிடும். சரிங்களா? முதல்ல பார்த்தும் பார்க்காம இருக்கிற கண் மொத்தமா அந்த சாத்தான் தன்னுடைய ஒரு கண்ணை வைப்பான். எலும்பி பிரகாசிக்கும் போது ரெண்டு கண்ணை வைப்பான். தேவன் பயப்படாதே, என்னுடைய பரிபூர்ணமான ஏழு கண்களும் உன் மேலதான் இருக்கும் அப்படிங்கிறார். அதனாலே நாம் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகத்துக்குள்ளே கடந்து போகணும். அந்த ரட்சிக்கப்பட்டு அபிஷேகத்துக்குள்ளே தேவனுக்குள்ளே நம் பக்தி வைராக்கியமா இருக்கும்போது தேவன் நம்மளை தெரிந்து கொள்வார். ஆதீனத்திலே அவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக இருக்கும் பொழுதே அவர் நம்மை தெரிந்து கொண்டார். கர்த்தர் யாரை தெரிந்து கொள்கிறார் அப்படின்னா, சங்கீதம் நான்கு மூன்றுல பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொள்ளப்படும் பொழுதுதான் தேவன் நம்மை முத்திரை மோதிரமாக, அதிகாரம் உள்ளவர்களாக, ஆளுபவர்களாக அவர் மாற்ற முடியும். அப்ப நாம் பக்தி உள்ளவராக இருக்கிறோமா, கர்த்தருக்குள்ள நடக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கிறது. சரிங்களா? எண்ணாகமம் பதினேழு அஞ்சுல நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும். பன்னிரெண்டு கோத்திரமும் பன்னிரெண்டு கோலை வைக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட இந்த ஆரோனின் கோல் துளிர்க்கும், நான் தெரிந்து கொண்ட உங்களுடைய வாழ்க்கை துளிர்க்கும் அப்படிங்கிறார். மற்றவர்களுக்கு உங்களுக்குள்ள பிரச்சனைகளை நீங்க கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்க வாழ்க்கை வேற மாதிரி இருக்கலாம், ஆனால் நீங்க துளிர்ப்பீர்கள், மறுவாழ்வு அடைவீர்கள். அதான் வேதவசனம் சொல்லுது. நான் தெரிந்து கொள்கிற அந்த ஆரோனின் கோல் உங்களுடைய வாழ்க்கை துளிர்க்கும் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். எண்ணாகமம் இருபத்தி ஏழு பதினெட்டுல நீ பாரு, யோசுவாவை தெரிந்து கொண்டு அப்படின்னு போட்டிருக்குது. அங்கே மோசேக்கு இரண்டு புத்திரர்கள் இருக்காங்க, எலியேசர் கெர்சோம். அவங்களை தெரிந்து கொள்ளலையாம். மோசேயின் புத்திரர்களான எலியேசர் கெர்சோமை தெரிந்து கொள்ளாம அந்த மோசேக்கு பணிவிடைக்காரனாக ஊழியக்காரனாக இருந்த வேலைக்காரனை தேவன் தெரிந்து கொள்கிறத பார்க்கலாம். அப்ப அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம இப்ப எந்த ஸ்தானத்துல இருக்கிறோம், அற்பமான ஆரம்பத்தில் இருக்கோம், அதை நினைக்க வேண்டாம். முடிவை நோக்கி, ஜெயத்தை நோக்கி, கர்த்தரை நோக்கி பார்க்கணும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைகிறார்கள். அப்ப இங்கே கிறிஸ்துவ வாழ்க்கையில இங்கே கேள்வி என்ன? அழைக்கப்பட்டவர்கள் அநேகரா இருக்கலாம். மத்தேயு இருபது பதினாறு பிரகாரம் அழைக்கப்பட்டவர்கள் அநேகரா இருக்கலாம். நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய அந்த லிஸ்ட்ல வர்றோமா? ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். ஆனா பாருங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் அவருடைய சமூகத்திலே நாம் போக முடியும். அதனால நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் லிஸ்ட்ல இருக்கும்போது தான் தேவன் நம்மை முத்திரை மோதிரமாக அதிகாரம் உள்ளவர்களாக பயன்படுத்துவார். ஒன்னு சாமுவேல் பதினாறு ஒண்ணுல அந்த சாமுவேல்கிட்ட சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஈசாயின் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன். ஈசாய்க்கு எட்டு குமாரர்கள் இருக்கலாம், உங்களோடு பணியாற்றுகிறவர்கள் அநேகரா இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் அநேகரா இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களையும் என்னை மாத்திரமே தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஈசாயின் குமாரரில் ஒருவனை தெரிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி, நியாயாதிபதி, ஆசாரியன், மூன்று பதவிகளை வைத்திருக்கிறவன். அவன் எலியாப் இவன் தானாக்கும், உயரத்தை பார்த்து இவன் தானாக்கும் அப்படின்னு அவன் அந்த சாமுவேலை நினைக்கும் பொழுது, நீ பார்க்கிற விதமாக, மனுஷன் பார்க்கிற விதமாக நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்கிற விதமாக நான் பார்ப்பேன். ஈசாயின் குமாரனை ஒருவரில் அவனை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். அதே போல இங்க பாத்தீங்கன்னா ஒன்னு நாளாகமம் இருபத்தெட்டு ஆறுல தாவீதுக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பது குமாரர்கள் இருக்கிறாங்க. அதிலே அம்னோனை தெரிந்து கொள்ளவில்லை, அப்சலோமை தெரிந்து கொள்ளவில்லை, அதோனியாவை தெரிந்து கொள்ளவில்லை, தானியேலை தெரிந்து கொள்ளவில்லை. இங்க என்ன போட்டிருக்குது அப்படின்னா, சாலமோனை எனக்கு குமாரனாக தெரிந்து கொண்டேன். தேவ திட்டத்திலே நாம கண்டிப்பா இருக்கிறோம். தேவ திட்டத்தில் நாம இல்லைன்னா சபையில வந்து உட்கார முடியாது. தேவ திட்டத்தில் நாம் இல்லைன்னா சபையில வந்து உட்கார முடியாது. ஏன்னா நம்ம சபையில் இருக்கும்போது ஆசீர்வதிக்கப்படலை, ஆசீர்வதிக்கப்பட்டதுனாலதான் சபைக்குள்ள வந்திருக்கிறோம். சபைக்குள் சாபம் இல்லை, சபைக்கு வெளியே ஆசீர்வாதம் இல்லை. அப்ப சாலமோனை எனக்கு குமாரனாக தெரிந்து கொண்ட தேவன் அதே தேவன் தான் இன்று உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தெரிந்து கொள்ளப்படுவது மிகவும் அவசியம். ஆபிரகாமை தெரிந்து கொண்ட தேவன், நெகேமியா ஒன்பது ஏழுல ஆண்டவர் அழகா சொல்லுவார், நான் ஆபிரகாமை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. சங்கீதம் நூத்தி ஆறு இருபத்தி மூணுல மோசேயை தெரிந்து கொண்ட தேவன், ஆகாய் ரெண்டு இருபத்தி மூணுல செருபாபேலை தெரிந்து கொண்ட தேவன், அப்போஸ்தலர் ஒன்பது பதினஞ்சுல நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாகிய பவுல். அதே போல நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஒரு நிச்சயம் இருக்குது. தெரிந்து கொள்ளப்பட்டு நாம் அவருடைய அனுபவத்துக்குள்ளே, அவருடைய சிலுவைக்குள்ளே, சிற்றைக்குள்ளே போவோம் என்றால் அதிகாரம் கிடைக்கும். அதிகாரம் என்பது உடனே கிடைக்காது. ஒரு அனுபவம், பொறுமை, திறமை, செயல்படுத்தும் திறன் உள்ளதா அப்படின்னு தேவன் ஆராய்ந்துதான் எல்லாத்துக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுப்பார். எல்லாத்துக்கும் அதிகாரத்தை கொடுத்துட மாட்டாரு. யோசேப்புக்கு எப்படி அதிகாரத்தை கொடுத்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுல பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டான். இங்க டாபாத் அந்த முத்திரையே மோசேயின் கையில போடுறத பார்க்கலாம். அந்த முத்திரை இருக்கும் பொழுது ராஜா செய்ய வேண்டிய காரியத்தை அந்த முத்திரை செய்யறத பார்க்கலாம். அந்த முத்திரை யார் கையில இருக்குது? யோசேப்பு கையில இருக்குது. அப்ப யோசேப்பு கையில வர்றதுக்கு முன்னாடி அவன் செய்த கிரியைகள் என்ன? இயேசு கிறிஸ்து அந்த இரண்டாம் வருகை இரண்டு கட்டமாக நிகழும். இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகை ரெண்டு கட்டமாக நிகழும். அதில் முதல் கட்டமாக நிகழ போவது ரகசிய வருகை. அந்த ரகசிய வருகை நிகழ்ந்த உடனே சபை எடுத்துக்கொள்ளப்படும். சபை மத்திய ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது அந்த இயேசு கிறிஸ்துவானவர் மத்திய ஆகாயத்தில் வந்து மணவாட்டியை அழைத்து கொண்டு போவார். இங்கே உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம் தொடங்கிறோம். அந்த உபத்திரவ காலத்திலே ஆரம்பத்திலே அங்கே கிறிஸ்துவின் நியாயாசனம் இருக்கும். வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு என்பது ஆயிரம் வருஷ அரசாட்சி காலம் முடிந்து நடக்கக்கூடியது. அப்பே ரகசிய வருகைக்கு அடுத்து நடக்கக்கூடியது கிறிஸ்துவின் நியாயாசனம். இதிலே கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு வெகுமதிகள் வழங்கப்படும். ஆக்கினை தீர்ப்பு அல்ல, வெகுமதிகள் வழங்கப்படும். அங்கே தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவுக்குள் மரித்த, கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்த, கிறிஸ்துவுக்காக பாடுபட்ட, கிறிஸ்துவுக்காக ஓடின பிள்ளைகளுக்கு தேவன் நியாயாசனத்திலே கிரீடங்களை கொடுக்கிறார்.
வெகுமதிகளை கொடுக்கிறார், பொறுப்புகளை கொடுக்கிறார். என்னென்ன கிரீடத்தை கொடுக்கிறாரு அப்படின்னா, நீதியின் கிரீடத்தை கொடுக்கிறாரு, ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறாரு, மகிழ்ச்சியின் கிரீடத்தை கொடுக்கிறாரு, அழிவில்லாத கிரீடத்தை கொடுக்கிறாரு. இப்படியாக கிரீடத்தை, அந்த மகிமையின் கிரீடம், வாடாத கிரீடத்தை கொடுக்கிறார். இப்படியாக தேவன் எல்லாத்தையும் முன்னுதாரணமாக அவர் பரலோகத்திலே செய்து வைத்திருக்கிறார். இங்கே யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு அங்கே ஆளுகிற தன்மையை, பொறுப்பை தேவன் கிறிஸ்துவின் நியாயாசனத்திலே கொடுக்கிறார். அதற்கு முன்பாக பூமியிலே யாரெல்லாம் பரிசுத்தவான்களாக கர்த்தருக்கு ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை கனப்படுத்தும் விதமாக, உயர்த்தும் விதமாக, மற்றவர்களுக்கு பயனுள்ள பாத்திரமாக வைக்கும் விதமாக தேவன் அவர்களை, அதாவது உங்களையும் என்னையும் தேவன் முத்திரை மோதிரமாக வைக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டிலே அந்த யோசேப்பு முத்திரை மோதிரத்தை பெற்றுக்கொண்டான். யோசேப்பு ஒரு காலத்திலே பதிமூன்று வருட காலங்கள் அவன் அடிமை வாழ்வு, சிறை வாழ்வு வாழ்ந்தான் பாருங்க. அந்த பதிமூன்று ஆண்டு காலங்கள்ல அவன் ஒரு இடத்துக்கு தாண்டி போக முடியாது. சிறைச்சாலையில் இருந்தான்னா, போத்திபார் வீட்டில் இருந்தான்னா ஒரு நாலு சோத்துக்குள்ளதான் அவனுடைய நடை, உடை, பாவனைகள்லாம் இருக்கும். ஆனா எப்ப அவனுடைய விலங்குகள் உடைக்கப்பட்டதோ அவன் எகிப்து தேசம் முழுவதும் செல்லலாம். முதலாவது அவன் அடிமையில் இருக்கும் பொழுது அந்த சிறைச்சாலையின் உடையையும் அடிமையின் உடையும் தான் போட்டிருந்தான். ஆனா எப்ப அவனை ராஜா தெரிந்து கொண்டு முத்திரை மோதிரத்தை போட்டாரோ அவனுக்கு பாருங்க மெல்லிய வஸ்திரத்தையும் முத்திரை மோதிரத்தையும் பொன் சரப்பணியையும் தன்னுடைய இரண்டாம் ரதத்தையும் கொடுக்கறத பார்க்கலாம். அப்ப முத்திரை மோதிரம் அதிகாரம் வரும்பொழுது அனைத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதிகாரத்தை பெற நாம் வாஞ்சை உள்ளவர்களா இருக்கணும். எலும்பு எலும்பு சியோனே உன் வல்லமையை தரித்துக்கொள். ஆண்டவர் அழகா சொல்லிட்டாரு. நாம இருக்கிற விதமாவே இருந்து கொண்டிருப்பது கர்த்தருக்கு பிரியமான காரியம் அல்ல. எப்படி யோசேப்பு எழும்பினானோ அதே போல எஸ்தர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல ஆகாஸ்வேரு ராஜா ஆமான் கையிலிருந்து வாங்கி போட்ட தம்முடைய மோதிரத்தை எடுத்து அதை மொர்தெகாய்க்கு கொடுத்தான். மொர்தெகாய்க்கு கொடுத்தான். ஒருவனை தள்ளி ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிற தேவன் நம்மளுடைய தேவன். நாம் உயர்த்துகிற பக்கத்துல இருக்கிறோம். எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவன் நம்முடைய தேவன். எளியவனும் சிறுவனுமா இருக்கிறதா நாமே. நாம இருந்த மாதிரியே இருக்கணும். அதே கடன்ல, அதே பிரச்சனையில, அதே வியாதியில, அதே துன்பத்துல இருக்கணும் அப்படின்னு தேவன் விருப்பப்படலை. நீ எலும்பு மகனே எலும்பு, நான் உனக்கு துணை செய்யறேன், நான் உன்னுடைய வலது கையை பிடித்து நான் உன்னை முன்னே கொண்டு போறேன், நீ எனக்கு உறுதுணை செய் அப்படிங்கிறார். நீ என்னுடைய திட்டத்துக்கு உன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது நான் என்னை உன்னுடைய திட்டத்திற்கு ஒப்பு கொடுத்து தூக்கி விடுவேன் அப்படிங்கிறார். அல்லேலூயா. நான் மனசுல ஏராளமான திட்டம் வச்சிருக்கலாம், அதை செயல்படுத்த முடியாம அங்கலாய்க்கலாம், தவிக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, என்ன பிடி, என்ன தேடு, காலையில வா, முழங்கால் போடு அப்படிங்கிறார். முழங்கால் போடும்போது பலவானை முந்தி கட்டி நாம் எழும்பலாம், எழும்பி பிரகாசிக்கலாம். எப்படி யோசேப்பை முத்திரை மோதிரம் கொடுத்து உயர்த்தினாரோ அதே போல அந்த கேட் கீப்பராக இருந்த அந்த மொர்தெகாயே முத்திரை மோதிரம் கொடுத்து உயர்த்துறதை பார்க்கலாம். அதே போல் தானியேல் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்துல தானியேலை பத்து மடங்கு சமர்த்தனான அந்த தானியேலை பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும் அதிபதியாக்கினான். சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாக்கினான். அடுத்த வசனம் போட்டிருக்கு, தானியேலோ வென்றால் கொலு மண்டபத்திலே வீற்றிருந்தான். கொலு மண்டபம் அப்படிங்கும் போது தமிழ் மொழிபெயர்ப்புல உயர்ந்த அந்தஸ்துள்ள ராஜாக்கள் மட்டுமே உட்காரக்கூடிய இடம்தான் கொலு மண்டபம். தானியேலோ வென்றால் கொலு மண்டபத்திலே வீற்றிருந்தான். அதற்கு அவன் செய்யக்கூடிய அவன் செய்த பிரதிஷ்டை என்ன? ஒழுக்கம், டிசிப்ளின், உணவுல கட்டுப்பாடு, சரீரத்துல கட்டுப்பாடு, இந்த மாதிரி கட்டுப்பாடு. முதலாவது நாம் எடுக்கக்கூடிய முடிவை நாமே செயல்படுத்த முடிஞ்சாதான் நாம் எடுக்கக்கூடிய முடிவை அடுத்தவங்க நிறைவேற்றுவாங்க. சரிங்களா? வாயின் வார்த்தைகளுக்கு, இருதயத்தின் வார்த்தைகளுக்கு நாம் உள்ள உண்மை உள்ளவராக இருக்கும்போது தான் யோசேப்பு எப்படி உயர்த்தப்பட்டானோ, எப்படி மொர்தெகாய் உயர்த்தப்பட்டானோ, எப்படி தானியேல் உயர்த்தப்பட்டானோ, அப்படி நாமும் உயர்த்தப்படுவோம். அப்ப இங்க என்ன போட்டிருக்குது? பிரதிஷ்டை பண்ணணும். பிரதிஷ்டை அப்படின்னா அபிஷேகம், வேறு பிரிக்கப்படுகிறது. கர்த்தருக்காக நான் வேறு பிரித்திருப்பேன் அப்படின்னு. பழைய ஏற்பாட்டில் முத்திரை மோதிரம் என்பது காணக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. ஆனா புதிய ஏற்பாட்டில் இந்த முத்திரை என்பது காணக்கூடாத அபிஷேகம் என்னும் கிரீடமாக இருக்கிறது. அபிஷேகம் என்ற ஒரு கிரீடமாக இருக்கிறது. எபேசியர் நான்கு முப்பதுல பழைய ஏற்பாட்டில் அபிஷேகம், அதிகாரம் என்பது ஒரு காணக்கூடிய பொருள். முத்திரை மோதிரம், ராஜாக்களின் அந்தஸ்துல இருக்கிறவங்க ராஜாவுடைய முத்திரை மோதிரத்தை கொண்டு வந்து அதை கடிதத்தில் எழுதி அதை அரக்கிலே மெழுகிலே தன்னுடைய முத்திரை மோதிரத்தை வைக்கும்போது இவன் பேசாததெல்லாம், இவன் பேச நினைக்கிறதெல்லாம் அந்த முத்திரை மோதிரம் பேசுற பாருங்க. அதே போல எபேசியர் நான்கு முப்பதுல நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அப்ப பழைய ஏற்பாட்டிலே அந்த முத்திரை என்பது காணக்கூடிய ஒன்று. புதிய ஏற்பாட்டிலே ஆசாரியரும் ராஜரீக கூட்டமா இருக்கிற நமக்கு தேவன் அளிக்கிற அந்த முத்திரை என்ன அப்படின்னா எபேசியர் நான்கு முப்பது படி நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னா நீங்கள் தான் முத்திரை மோதிரம். உங்கள் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதிகாரம் இருக்கும், அதிகாரம் இருக்கும். அதிகாரத்தை பெற விரும்பினா மட்டும் போதாது, அதற்கு தகுதி உள்ளவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ளணும். பொறுமையா இருக்கணும். நாம் எடுத்த தீர்மானத்தை நாமே செயல்படுத்தணும். நாம் எடுத்த தீர்மானத்தை நாம் செயல்படுத்தும் பொழுதுதான் இன்னொரு நாள்ல நாம் எடுத்த தீர்மானத்தை மற்றவர்கள், நமக்கு கீழே உள்ளவங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அதை செயல்படுத்துவாங்க. அதற்கான சுய கட்டுப்பாடு தேவை. சுய கட்டுப்பாடு தேவை. பட்டணத்தை பிடிக்கிறவனை காட்டிலும் தன் மனதை அடக்கிறவன் உத்தமன். யோசேப்பு தன் மனதை அடக்கினா போத்திபார் மனைவிட்ட இருந்து. அதே போல தானியேல் தன்னுடைய மனதை அடக்கினா பாருங்க, சரிங்களா? இந்த ராஜாவின் போஜனத்தினாலே தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று சொல்லி தன் மனதை அடக்கிறத பார்க்கலாம். மனதை அடக்கும் பொழுது தேவன் பாருங்க நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை அடக்குவார். அல்லேலூயா. கண்டபடி மனசை அலைய விடக்கூடாது. கண்ணில் பார்க்கறது, அங்க போறது, இங்க போறது, தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத பேச்சுக்கள், அதையெல்லாம் ஒதுக்கி விட்டு கர்த்தருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு வேதத்தை தியானித்து வாழ்ந்திருப்போம் என்றால், தொழிலே வேதத்தை வைப்போம் அப்படின் போது தேவன் நம்மை முத்திரை மோதிரமாக வைப்பார். எபேசியர் நான்கு முப்பதின் படி. அதே போல எபேசியர் ஒன்னு பதிமூணுல நாம் விசுவாசிகளான போது விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். இந்த முத்திரை என்பது ரொம்ப முக்கியம். முத்திரை எல்லாத்துக்கும் கிடைச்சிராது, அதை நல்லா கவனிக்கணும். அழைக்கப்பட்டவர்கள் அநேகரா இருக்கலாம், நான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு தான் தேவன் முத்திரையை கொடுக்கிறார். அநேக கிறிஸ்துவ பிள்ளைகள் இருக்கிறாங்க, தேவனுடைய ரகசிய வருகையில விசுவாசிகள் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டார்கள், பரிசுத்தவான்களே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். விசுவாசிகள் பேர் தான் விசுவாசி, ஆனா நிறைய அவிசுவாசம் உள்ள இருக்கிறத பார்க்கலாம். அப்ப இங்க பரிசுத்தவான்களுக்கு தேவன் முக்கியத்துவம் கொடுக்கிறத பார்க்கலாம். தேவன் பரிசுத்தவான்களை உயர்த்துகிறத பார்க்கலாம். பாவியை கிருபை சந்திக்கும், பாவிகளை கிருபை சந்திக்கும். அதிகாரம் என்னும் மகிமை, மகிமை யாரை சந்திக்கும்? மகிமை பரிசுத்தவான்களை சந்திக்கும். பாவிகளை எல்லாம் கிருபை சந்திச்சிருக்குது. நம்மளை கிருபை சந்திச்சதுனாலதான் நம்மளே அந்த கிருபை சபைக்கு கூட்டி வந்துச்சு. அந்த கிருபையில இருந்து நாம் பலத்தின் மேல் பலன் அடையும் பொழுது, வேத வசனம் என்னும் ஆழத்துக்குள் ஆழம் சென்று இருக்கும் பொழுது தேவன் நமக்கு வெளிச்சத்தின் மேல் வெளிச்சம் தருவார். சரிங்களா? கிருபையின் மேல் கிருபை, பலத்தின் மேல் பலன், வெளிச்சத்தின் மேல் வெளிச்சம், இதெல்லாம் கிடைக்கும் போதுதான் கடைசியாக மகிமையின் மேல் மகிமை அடைய முடியும். அந்த மகிமையின் மேல் மகிமை அடையும் போதுதான் தேவன் முத்திரையை கொடுக்கிறார், முத்திரை மோதிரத்தை கொடுக்கிறார். தன்னுடைய பரிசுத்த ஆவியானவரை அளவில்லாமல் பொழிகிறார், அளவில்லாமல் பொழிகிறார். ஒன்னு பேதுரு ரெண்டு ஒன்பதுல நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், முத்திரை மோதிரமாக செயல்படக்கூடியவர்கள் செயல்படக்கூடியவர்கள். இங்க பார்க்கலாம், அங்கே பார்வோனுக்கு ஒப்பான ஆளே கிடையாது. உலகத்தின் முதல் சாம்ராஜ்யம் எகிப்து சாம்ராஜ்யம் தான். எகிப்தை கட்டி ஆண்டவன் பார்வோன். அந்த பார்வோனுக்கு பாருங்க, யூதா யோசேப்பை என்ன சொல்றான்? நீர் பார்வோனுக்கு ஏ நீ பார்வோனுக்கு ஒப்பா இருக்கிறீர் அப்படின்னு சொல்றான். யூதா வந்து பார்வோனுக்கு நீர் ஒப்பா இருக்கிறீன்னு சொல்றான். ஆனா இவன் என்ன சொல்றான்? யாரு? யோசேப்பு என்ன சொல்றான்? என்னை பார்வோனுக்கு தகப்பனாக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யூதா அவனை சொல்றான், நீ பார்வோனுக்கு ஒப்பா இருக்கிற. இல்ல இல்ல, நான் பார்வோனுக்கு தகப்பனா இருக்கிறேன், அவனுடைய குடும்பத்தாருக்கு நான் கர்த்தனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். எப்படி? முத்திரை மோதிரம் உள்ளே இருக்கிறது. அங்க பார்க்கலாம், இங்க இவன் பார்வோனுக்கு தகப்பனா தான் இருக்கிறான்னு சொல்றான் யோசேப்பு. ஆனா மோசே ஒருபடி மேல போய் தேவன் மோசே சொல்றாரு, உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக வைத்தேன். ஹல்லேலூயா. உன்னை நான் தேவனாக வைத்தேன். நாம் ஆண்டு கொள்ளணும் மற்றவர்களே. அப்ப ஆண்டு கொள்ளணும்னா அதற்குள்ள பக்குவம் இருக்கா, திறமை இருக்கா, பொறுமை இருக்கா, அறிவு திறமை எண்ணங்கள்ல கர்த்தர் இருக்காரா? அதை செயல்படுத்தும் பொழுது அவர் வந்து துணை நின்று நமக்கு வலது கையை பிடிக்கிறாரா? அது ரொம்ப முக்கியம், அது ரொம்ப முக்கியம். அந்தஸ்து கொடுத்து, அதிகாரம் கொடுத்து, அங்கீகாரம் கொடுக்கிற தேவன் நம்மளுடைய தேவன். தேவன் நம்மை முத்திரை மோதிரமாக பயன்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா. நாம் அவருக்குள்ள வாழணும், அவருக்குள்ளே வாழணும். சங்கீதம் அறுபத்தஞ்சு நாள்ல உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்கிறவர் பாக்கியவான். அவருடைய ஆலயத்துல வாசம் பண்ணணும். சரிங்களா? அப்ப நாம் பாக்கியமா இருக்க முடியும், பாக்கியமா இருக்க முடியும். அதனால இந்த சேர்த்துக் கொள்கிறது என்பது, தெரிந்து கொள்கிறது என்பது ரொம்ப முக்கியம். ஐயோ, எலியா சொல்றான் இல்லையா, என் வாக்கின்படியே அன்றி மூன்றரை வருஷம் மழையும் பனியும் பெய்யாது. ஒரு அதிகாரத்தை எலியா கட்ட வைக்கிறத பார்க்கலாம். எலியா சொல்லிட்டு போயிட்டாரு, அவன் வாக்கின்படி சொல்லிட்டான் பாருங்க, நான் தேவ வாக்கின்படி அல்ல. ஏன்னா தேவனுடைய ஆவி உள்ள இருக்கிறதுனால சொல்றான், நான் தான் தேவன். அந்த அளவுல பேசுறான் பாருங்க. என் வாக்கினடி என் வாக்கின்படி அன்றி இந்த மூன்றரை வருஷ காலமும் பனியும் மழையும் இஸ்ரவேல் தேசத்துல பெய்யாதுன்னு சொல்லிட்டு அந்த மேகத்தை பூட்டி சாவியை பையில போட்டு போயிட்டாரு பாருங்க. மூன்றரை வருஷம் கழிச்சு தான் அந்த மேகத்தை கட்டவிழ்க்கிறார். ஏன்னா அதிகாரம் அவர்களிருந்து வெளிப்படுகிறது. அந்த எலியா என்பவன் தேவனுடைய முத்திரையாக, முத்திரை மோதிரமாக இருந்தவன், தேவனுடைய வலதுகரமாக இருந்து செயல்பட்டவன் இந்த எலியா. அதே போல தேவ பிள்ளைகளாக நம்மை தேவன் அதிகாரம் மிக்கிறவர்களாக, சரிங்களா? எப்பயும் போல வாழ்ந்தது போல வாழ்ந்துட்டு போயிடாதீங்க, சரிங்களா? அவங்க அப்படி இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படி இருக்காங்க, நாம எப்படி அப்படி கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்க வேற, எதிர்த்த வீட்டுக்காரங்க வேற. நீங்க கர்த்தருடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. நீங்க எழும்பணும், எழும்பி பிரகாசிக்கணும், சரிங்களா? எழும்பி பிரகாசித்து தேவனுடைய வார்த்தையிலிருந்து நீங்க மீறி போகும்போது எரேமியா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல நல்லா கவனிங்க. எரேமியா தேவன் முத்திரையை மட்டும் கொடுக்க மாட்டாரு. நாம தேவனுடைய பாதையிலிருந்து திட்டத்திலிருந்து வழி விலகும் போது எரேமியா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல யூதாவின் ராஜாவாகிய யோவாக்கீமின் குமாரன் கோனியா என் வலது கையின் முத்திரை மோதிரமாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை கழற்றி எறிந்து போடுவேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்ப நல்லா முக்கியமாக கவனி கவனிக்கணும். தேவன் நம்மை முத்திரை மோதிரமாக வைக்க விரும்பப்படுகிறார், வைத்திருக்கிறார். ரொம்ப அளவுக்கு மீறி நம்ம தேவனுடைய பாதையில விட்டு விலகி விலகும் போது மோதிரத்தை கழட்டி தூக்கி போட்டுருவார் பாருங்க. அதனால நாம் பயந்து வாழ கற்றுக்கொள்ளணும். அதிகாரத்தை கொடுப்பதும் அதிகாரத்தை எடுப்பதும் கர்த்தர் தான். அதனால தேவன் இந்த காலை வேளையில கர்த்தர் அழகா இடம்பெற்றிருக்கிறாரு. தேவன் உங்களை அதிகாரம் உள்ளவர்களாக, ஆளுகிறவர்களாக, ஆண்டவரின் பிள்ளைகளாக இருக்கும்படி உங்களுக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். அதனால நீங்க இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைல இருந்த மாதிரி அடுத்த வருஷம் இருக்காதீங்க, சரிங்களா? நீங்க எழும்பணும். நீங்க ஒரு மனசுல திட்டம் போட்டுக்கங்க, அடுத்த வருஷம் நான் இப்படி இருக்க மாட்டேன், என்னுடைய வருமானம் உயர்ந்திருக்கும், என்னுடைய அந்தஸ்து உயர்ந்திருக்கும், கர்த்தருக்குள்ளே என்னுடைய ஆவிக்குள்ளான நிலை பல மடங்கு உயர்ந்திருக்கும், நான் ஆவின் கனிகளோடு ஆவின் வரத்தையும் பெற்றிருப்பேன். அதுதான் முத்திரை மோதிரம். பரிசுத்த ஆவியானவர் தான் முத்திரை மோதிரம். அந்த முத்திரை மோதிரத்தை எப்படி பெறலாம்னா, அவரை துக்கப்படுத்தாது இருக்கும் பொழுது அதை தக்க வைத்துக் கொள்ளலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.